ஏதாவது ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடலாமா? கை தட்டுறீங்களா? ஆமா, என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். மச்சா மச்சா ஆசை மச்சா எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. Come on claps everybody. மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேல தானே சமைச்சேனே, நான் பூவும் வச்சு பொட்டும் வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் சோத்துக்காகத்தான், எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி அத்தனை நல்ல உள்ளங்கள். இன்னைக்கு எல்லாரும் காலைல கேலண்டர் கிழிப்பீங்களா? எத்தனை பேர் டெய்லியும் கேலண்டர் கிழிப்பீங்க? அந்த அம்மா சொல்லுது, அவ பாட்டுல பேசிட்டு இருக்கட்டு வாடா நம்ம போய். அண்ணா மகேஷ் அண்ணன், என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியல அண்ணே? அதுக்கு சொல்லின்னு செல்வந்தானே பரவாயில்லண்ணே. என்ன ஏழு மணிக்கு மேக்கப் போட்டு கொடுத்தாலும் கரெக்டா சரியா நேரத்துக்கு கொடுத்தா. உண்மையா இல்லையா? எத்தனை பேர் காலையில கேலண்டர் கிழிப்பீங்க? கிழிப்பீங்களா? கிழிச்சதுல என்ன பாப்பீங்க? ராசி பலன் பாப்பீங்க. ஆத்தாடி, என்ன ராசி? என்ன ராசி? விருச்சக ராசியா? இப்ப நான் குறி சொல்ல வந்திருக்கேன். மகர ராசி, பரவாயில்ல. உண்மையிலேயே காலையில டெய்லி கேலண்டர் கிழிக்கும் பொழுது அந்த கேலண்டர் நம்ம கிட்ட பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்கும். உங்கள்கிட்ட பேசியிருக்கா கேலண்டர்? கேலண்டர் நம்ம டெய்லி கேலண்டரை கிழிக்கிறோம்ல, அந்த கேலண்டர் நம்மள பார்த்து ஒரு கேள்வி கேட்கும். டேய், நேத்து என்னத்தை கிழிச்ச, இன்னைக்கு என்ன என்ன கிழிக்க வரேன்னு. அதனால நம்ம காலையில எந்திரிச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள்ல சாதிச்சது நம்ம என்னன்னு சொல்லி டைரியில நினைச்சு பார்த்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில சாதிச்சிடலாம். உண்மையிலேயே பெண்களுக்கான ஒரு மீட்பு உரிமை மாநாட நான் சென்னையில வந்து பேசும் பொழுது கூட்டம் குறைவா இருக்குதேன்னு நினைச்சேன். ஆனால் காஞ்சிபுரத்துல வந்து தேர் திருவிழான்னு கூட்டம்னு சொன்னாங்க. ஆனா சௌமியா அண்ணி கூடின சிங்கப்பெண்ணு கூட்டத்துக்கு தான் தேர் திருவிழான்னு நிரூபிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான நிறைவான கூட்டம் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க. அம்மா ப்ளூ கலர் சேலை பிளீஸ் பிளீஸ் உட்காருங்களேன் பிளீஸ். சிவப்பு கலர் சுடிதார். பள்ளிக்கூடத்துல அட்டன்ஸ் எடுக்க முடியலன்னு தான் நான் பேசுறதுக்கு வந்தேன். இங்கேயும் வந்து என்னை அட்டன்ஸ் எடுக்க ஊத்துறீங்க. ஒரு விளையாட்டுக்குள்ள போலாமா? எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? கை தூக்குங்க. ஒண்ணு, அஞ்சா? எந்த ஸ்கூல்ரா நீ? ஒண்ணுக்கு அப்புறம் அஞ்சுக்கிற. என்னை பார்த்தா அவன் விசில் அடிக்கிறானா என்ன அர்த்தம்? இன்னும் என் மேக்கப் கரையலன்னு அர்த்தம். அதான் என்னை பார்த்து இவ்வளவு சீக்கிரம்.
ஏண்டா என்ன பார்த்தே நீ விசில் அடிக்கிறனா? இன்னும் அழகான பொண்ணை பார்த்தா நீ என்ன பண்ணுவ? நீ விளையாட்டுக்குள்ள போலாமா? இப்பதான் வராங்க. அக்கா, அக்கா மஞ்சள் கலர் புடவை அக்கா, எக்ஸ்கியூஸ் மீ, நான் என்னென்னமோ நினைச்சு வச்சிருந்தேன். ஏம்மா பெரியம்மா, ஏம்மா பெரியம்மா, உட்காருடி. சோர்த்திக்கலான்னு போனேன், மறுபடி பேச்ச கல்லு விரட்டி விடுறாங்க. ஏம்மா பெரியம்மா, காதுல உழுவுதா இல்லையா? பேர் என்ன? காது கேட்காதா? இந்த இம்புட்டு சத்தமாவா கேக்குது? காது கேட்காம தான் வந்து முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்களா? எல்லாரும் விளையாட்டுக்குள்ள போலாமா? போலாமா? மேடையில இருக்க எல்லாருமே ஓகே ஓகேவா? கை தட்டுறதெல்லாம் அங்க சென்னையில, இன்னைக்கு வேற விளையாட்டு. அப்புறம் எப்ப பார்த்தாலும் அதே சொன்னேன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்புறம் ஓகே போலாமா? டிக் டிக். யாரதா? நான் தான். அலாட்டா இருக்கீங்களான்னு பார்த்தேன். Tick tick. யாரது? யாரது? திருடு நீதானா? சென்னையை விட காஞ்சிபுரத்துல வேற லெவல்ல இருக்குதேப்பா. பரவாயில்ல, பசி மயக்கத்துல பேசுறீங்களா இல்ல தெளிவா தான் பேசுறீங்களா? ஓகேவா? இப்ப யார் கரெக்டா சரியா சொல்றீங்க பாப்போமா? மேடையில இருக்கக்கூடிய சிங்க பெண்மணிகளா இல்ல கீழே இருக்கக்கூடிய காஞ்சிபுர சிங்க பெண்மணி பாத்துடலாமா? டிக் டிக். யாரது? சௌமி. பேரை நான் சொன்னா என்னத்துக்கு ஆகுறதுமா? சின்ன பிள்ளையில விளையாண்டு இருக்கீங்களா இல்லையா? என்ன விளையாட்டு விளையாண்டு இருக்கீங்க? நாங்க விளையாண்டதே இல்லையா? விளையாண்டதே இல்லையா? உண்மையிலேயே ஒவ்வொரு வீட்லயும் பெண்கள் இருக்கிறதுனாலதான் நான் என் வீட்டுக்காட்ட பெருமையா சொல்லிட்டு வந்தேன், ஒவ்வொரு வீடும் இந்த மண்ணின் மீது நிற்கவில்லை, இந்த பெண்ணின் மீது இருக்கிறதுன்னு. என் வீட்டுக்காரர் பதிலுக்கு திருப்ப கேட்டாரு, அப்புறம் ஏண்டி சில வீடு உடனே சரிச்சு உழுவுதுன்னாரு. அது பரவாயில்ல, அது கொத்தனாரு சித்தாலு சரியில்லாம போலலாம் சொல்லிட்டு. உண்மையிலே பெண்கள் எப்படிப்பட்ட சிங்க பெண்கள். நல்லா ஒரு கைத்தட்டு கொடுங்க. தட்டுக்கா தட்டுக்கா கை தட்டுக்கா தட்டுக்கா, முடி வளரும், பறந்து போயிரும். ஒரு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிற பறந்து போயிரும். உண்மையிலேயே பெண்கள் உண்மையிலேயே சாதிக்கிறோமா இல்லையா? நம்ம நம்ம சௌமியா அன்னைக்காக நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டுங்க. டான்ஸ் ஆடும் போதும் சிரிச்சுக்கிட்டே பார்த்தாங்க, நடிக்கும் போதும் சிரிச்சுக்கிட்டே பார்த்தாங்க. யாரு பேசினாலும் கள்ளம் கபடம் இல்லாமல் குழந்தை மனசோடு இருக்கக்கூடிய நம்ம சௌமியா அன்னைக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டி தான் ஆகணும். சில பேர் வருவாங்க, கெத்தா வருவாங்க, கால் மேல கால் போட்டு உட்காருவாங்க, அஞ்சு நிமிஷம் சீனை போட்டு அவங்க பாட்டுல பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மையிலேயே காமாட்சி அம்மனுக்கு காமாட்சி அம்மனுக்கு பொன்னாலதான் அழகு. ஆனா நம்ம அன்னிக்கு புன்னகைதான் அழகு நிரூபிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த புன்னகை அரசிக்கு நல்ல ஒரு மீண்டும் ஒரு கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டியே ஆகணும். குறிப்பா பெண்கள் வாழ்க்கையில சாதிக்கணும் சாதிக்கணும்னு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து உரிமையை மீட்டு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு உங்க காஞ்சிபுரம் மண்ணிலேயே பிறந்து விளையாட்டு துறையில் சாதித்த அந்த சிங்க பெண்ணுக்கும் ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க.
நான் யாருன்னு உங்க யாருக்கும் தெரியாது. இப்ப நான் யாருன்னு சொல்றேன். நான் சாதாரண ஆள் கிடையாது. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் நல்லாசிரியர் விருது பெற்ற ஒரு சிங்கப்பெண் தான் நான் இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி பொய் சொன்னா கை தட்டுவீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் எடுத்த உடனே இந்த பொய்யை நான் முதல்ல சொல்லியிருப்பேன். அதுக்காக தான் மருதகாசி ஒரு பாட்டுல சொன்னாரு, உங்க கைத்தட்ட கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது பொய்யே சொல்லாதது. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி அந்த பதினஞ்சு பேர் தட்டுக்கம்மா கைய. அம்மா நான் அழகா இருக்கேனா? யாரு மாதிரி இருக்கேன்?
ஆனா
நான் யார் மாதிரி இருக்கேன்?
நீ சிரிப்பு வைக்கிற, நீங்க நல்லா பேசுவீங்க, சிரிப்பு சிரிப்பு காட்டுங்க.
நான் சிரிப்பு காட்ட வந்திருக்கேனா? சிரிப்பு போலீஸா நானு? நான் கேட்டது நான் அழகா இருக்கேனான்னு கேட்டேன்.
அதை கேட்டீங்களா? ரொம்ப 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 அழகா சிகப்பா இருக்கிறீங்க.
நான் அம்மாவுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி சொல்ல சொன்னேன்.
காலில் விழு, ஆசீர்வாதம்.
ஆ பாருங்கம்மா. ஆ நல்லா கை தட்டுமா பாரு. மங்களகரமா அந்த காமாட்சி அம்மன் வந்து எனக்கு உண்மையிலே சூப்பர்மா. எனக்கு இதை விட எனக்கு ஒருமே வேணாம். எனக்கு உண்மையிலே காஞ்சிபுரத்துல சார் சூப்பரா இருக்கீங்க சார். உண்மையிலே இந்த கேமராமேன் போயிட்டாரா, மாறிட்டாரா? என்னையே படம் பிடிக்கிறதுக்காக நீங்க வந்து சார் சார் வேற லெவல் சார், நீங்க கியூட்டா இருக்கீங்க சார். சார் இப்ப இப்படி வெக்கப்பட்டீங்கன்னா என் வீட்டுக்காரெல்லாம் வெக்கம்னா என்னன்னு கேக்குறாரு சார். என்ன சார் போய் உட்கார்ந்துட்டீங்க? நான் அதுல அடங்க மாட்டேங்கிறேனா? பரவாயில்ல, உண்மையிலேயே அம்மா வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி வாழ்க வளமுடன் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்லம்மா. இதை விட எனக்கு வேற என்னம்மா வேணும்? காஞ்சிபுரத்துல வந்து பேசியிருக்கேன். நிஜமா எனக்கு பேசுறதுக்கு காசே வேணாம், கைதட்டு மட்டும் கொடுங்க. மகேஷ் அண்ணே எங்க? மகேஷ் அண்ணே எங்க இருக்காரு? அண்ணே காசே வேணாண்ணே, எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் மட்டும் எழுதி வைங்க என்ன போ. அவருக்கு வந்த காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போமா அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இந்த பெண்கள் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கீங்க. பெண்கள் என்பவர்கள் சாதாரணமே கிடையாது. வாழ்க்கையில இப்ப எத்தனை பேரு சாதிச்சிருக்கோம்னு நினைக்கிறவங்கள கை தட்டுங்க பாப்போம். கை தூக்குங்க. நான் சாதிச்சிருக்கேன். சாதிச்சிருக்கீங்க. நீங்க சாதிக்கல சோபனா மேடம், சாதிக்கல, வெறும் சோதனையா தான் வருது, சாதனை எங்க பண்றது அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் வீட்டுல சீரியல் பாக்குறீங்க? பாக்கியலட்சுமி முடிஞ்சிருச்சு. பாண்டியன் ஸ்டோர் எத்தனை பேர் பாக்குறீங்க?
மயிலுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சது சண்டை போடலாம். பாண்டியன் ஸ்டோர் எத்தனை பேருக்கா பாக்குறீங்க? பாக்குறது இல்ல. நீ நான் சூப்பர்க்கா. நீங்க பாப்பீங்க, நீங்க பாப்பீங்க. மயில் என்னன்னா பறந்துருச்சா? இன்னைக்குதான் சண்டையா? ஐயோ. ஐயனார் துணை எத்தனை பேர் பாக்குறீங்க? பாக்குறீங்களம்மா? அந்த பொண்ணு என்னமா அனுச்சு? நிலா அந்த பொண்ணை கூட்டு வந்துட்டாளா? பாரு. சிறகடிக்க ஆசையில அந்த ரோஹிணி என்னம்மா? ரோஹிணி என்ன போய் சொன்ன? அவங்க பையனை கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த சிங்கப்பெண்ணுக்கு கைத்தட்டு கொடுக்கா காட்டுக்கா ஐயா. என்னம்மா பதில் சொல்லுது பத்தியா? அப்புறம் பிக் பாஸ்ல உனக்கு யார பிடிக்கும்? பிக் பாஸ்ல அது புரியாது நமக்கு. பிக் பாஸ்ல யார பிடிக்கும்? காயத்ரியா? யார? கானா வினத்தை தான் பிடிக்கும். ஐயா ஐயா. மயில் பிடிக்குமா பிடிக்காதா? பாண்டியன் ஸ்டோர்ல சூப்பர் பொண்ணு தானே, நல்ல குடும்பம் தானே. இந்த ரெண்டு சிங்க பெண்களுக்கு கைத்தட்டு கொடுக்கக்கா. நல்லா உண்மையிலே சூப்பர்க்கா. கேபிள் காசை வீணாக்காம பாக்குற சிங்க பெண்களுக்கு கைத்தட்டு கொடுக்க. இங்க பாருமா. ஏமா சுந்தரி, பேர் என்ன? லட்சுமியா? என் பேர்ல பாதி இருக்கா திட்ட மாட்டேன். உங்க பேர் லட்சுமி, உங்க பேரு லட்சுமி தானா? இன்னும் எத்தனை பேர் லட்சுமி இருக்கீங்க? உண்மையிலேயே பாண்டியன் ஸ்டோர்ல மயில் அழுவுது, சிறகடிக்க ஆசையில ரோகிணி அழுவுது, அப்படித்தானக்கா? ரெண்டு நாடகத்திலையும் ரெண்டு பேரும் அழுவுறதுக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவங்க அழுவுறாங்க. நம்ம மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கேபிள் கட்டிட்டு நம்ம வீட்டுல உட்காந்து நம்ம அழுவுறோம், மயில் அழுவுற பார்த்துட்டு. இதுதான் சாதனையா? பெண்கள் உண்மையிலேயே வாழ்க்கையில அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு கேட்ட இந்த சமூகத்துக்கு மத்தியில் இத்தனை சிங்க பெண்களும் மகளிருக்கான உரிமையை மீட்டெடுப்போம் என்று கை கோத்திருக்கீங்கன்னு சொன்னா அந்த தலைவியாக இருக்கக்கூடிய சௌமியா அன்னிக்கு உண்மையிலே நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டி ஆகணும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் விடை பெறலாம் அப்படின்னு இருக்கேன். எப்போதுமே நம்ம கிட்ட ஒற்றுமை இருக்கணும். இப்ப நம்ம தெருவுல நடந்து போய்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாய் எய்தாப்புல வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நாயை கல்ல விட்டு அடிச்சோம்னா நாய் ஓடி போயிரும், நம்மள திரும்பி கடிக்க வராது. இதே ஒரு மரத்துல உயரத்துல ஒரு தேன் கூடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேன் கூட்டுல ஒரே ஒரு கல்லை விட்டு எரிஞ்சோம்னா அந்த தேனீக்கள் எல்லாமே நம்மளை எதிர்த்து கொத்த வரும், நம்ம பயந்து ஓடிடுவோம். ஏன் நாய்க்கு எதிர்த்து போராடக்கூடிய குணம் இல்லைன்னா அது தனியா நின்னுச்சு, அதனால எதிர்த்து போராடக்கூடிய குணம் இல்ல. தேனீக்கள் நம்மள ஏன் திரும்பி கொத்த வந்ததுன்னு சொன்னா தேனீக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்துச்சு, அதனால எதிர்த்து போராடக்கூடிய குணம் தேனீக்களுக்கு இருக்குன்னு சொன்னா நம்ம சௌமியா அண்ணி சிங்கப்பெண் தலைமையில இத்தனை சிங்கப்பெண்களும் மாவட்டம் தோறும் புரட்சி பெண்களாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா தேனீக்களை போல ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயம் நம்ம யாருக்கிட்டையும் பண்ண மாட்டோம் தகராறு. சொல்லுங்க, நம்ம யாருக்கிட்டையும் பண்ண மாட்டோம் தகராறு. நம்ம எல்லாரும் சொல்லுங்க, நம்ம யாருக்கிட்டையும் பண்ண மாட்டோம் தகராறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படைக்க போறோம் வரலாறு.
நன்றி, வணக்கம்.